சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தம்பி. பாசி தம்பி. திருநெல்வேலியிலேருந்து நம்ம ராமகிருஷ்ணன் தம்பி நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மதுரை மேலூர்லேருந்து நம்ம பாசி தம்பி நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மதியம் மட்டன் பிரியாணி, இப்போ சப்பாத்தி சாப்பிட்டேன் நம்ம. Super super. நாளைக்கு காணும் பொங்கல். எந்த சைடு கன்னி பொங்கல்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நீங்கள் சொன்னதே தான், பிரியாணி தான். மதியம் மட்டன் பிரியாணி, அதே வச்சு இப்போ தோசை. குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, அது தோசை. நாங்கள் சாப்பிட்டாச்சு தம்பி. சுதா சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? ஓகே தம்பி, ஓகே ஓகே, வாங்க வாங்க. லைவுக்கு வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாளைக்கு பார்க்கலாம் வாங்க. ஓகே சிஸ்டர், நாளை பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க நம்ம ராமகிருஷ்ணன் தம்பி. வாங்க பாய், நாளைக்கு பார்க்கலாம் வாங்க. மீண்டும் நாளை லைவில் சந்திப்போம்.
சல்லுன்னு இறங்கிருச்சு. வணக்கம் வணக்கம்.